அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சசிகலாவிற்கு அதிமுகவில் அவைத்தலைவர் பதவி, ஓபிஎஸ்ஸிற்கு என்ன பதவி? அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற குரல் ஓங்கி ஒலித்து வருகிறது. சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக அதிமுகவில் குரல் கொடுக்க தொடங்கிவிட்டார்கள் என்றே சொல்லப்பட்டு வருகிறது. 6 மாஜி அமைச்சர்கள் இவர்களோடு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் இல்லத்திற்கே சென்று அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததாக கூறப்படுகிறது. இவர்களோடு மேலும் 2 அமைச்சர்கள் சேர்ந்து மொத்தமாக 8 அமைச்சர்கள், 25 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்று கூடி அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியிடம் அழுத்தம் கொடுத்து வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிசாமி இதுவரையிலும் இதற்கு முடிவு தெரிவிக்கவில்லை என்றும் அதிமுகவில் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றோர்கள் ஒருங்கிணைக்கப்பட மாட்டார்கள் என்று கூறி வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் சசிகலா அவர்களின் ஆதரவாளர்கள் சசிகலா அவர்களை அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்றும் தலைமையேற்க வருமாறு சசிகலா அவர்களுக்கு அழைப்பு விடுத்து ஆங்காங்கே போஸ்டர்களை ஒட்டி வருகிறார்கள். மேலும் சசிகலா அவர்கள் வரும் 17ஆம் தேதி தென்காசியிலிருந்து தனது சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அதிமுகவில் நான் இணைந்து விட்டேன் என்றும் அதிமுகவை கைப்பற்றுவேன் என்றும் சசிகலா தொடர்ந்து கூறி வருவதோடு மட்டும் அல்லாமல் அதிமுகவின் தொண்டர்களுக்கு சுற்றறிக்கையும் வெளியிட்டுள்ளார். அதில் அதிமுக பொதுச் செயலாளர் என்றே அது குறிப்பிடப்பட்டுள்ளது. இவரது சுற்றுப்பயணம் முதல் கட்டமாக தென் தமிழகத்தில் தென்காசியிலிருந்து துவங்க உள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில்தான் தென்காசி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர்களுக்கான ஆலோசனை கூட்டத்தையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்னையில் கூட்ட உள்ளார். இவை அனைத்தும் சொல்லி வைத்தார் போன்று நடைபெறுவதாகவே சொல்லப்படுகிறது. மேலும் சசிகலா அவர்கள் தனது தம்பியான திவாகரன் மூலமாக அதிமுகவின் முன்னாள் நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் போன்றோர்களிடம் தொடர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. திவாகரன் அவர்கள் தொடர்ந்து 2 மாத காலமாக சசிகலா அவர்களின் போயஸ் கார்டன் இல்லத்தில் வசித்து வருவதாகவும் அவர்தான் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்களோடு பேசி வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இவை அனைத்தும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்கு தெரியும். தெரிந்தும் கூட என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து வருவதாகவும் தம்மை மீறி சசிகலா மற்றும் ஓபிஎஸ்ஸால் அதிமுகவில் எதுவும் செய்துவிட முடியாது என்ற எண்ணத்தில் இருப்பதாகவும், மேலும் ஒவ்வொரு பகுதியாக ஆலோசனை கூட்டம் நடைபெறும் பொழுது ஒவ்வொரு பகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகள், அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் என அனைவருமே அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்றும், அதிமுக சரியான கூட்டணி அமைக்கவில்லை, அதிமுக பிரிந்து கிடக்கின்றது, இதனால் அதிமுகவினுடைய வாக்குகளும் பிரிந்து விட்டது, அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் அனைவரும் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், அதோடு கூட்டணியும் பலமாக இருக்க வேண்டும், எதிர்வரும் காலத்திலாவது கூட்டணியை சரியாக அமைக்க வேண்டும், சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சியோடாவது நாம் கூட்டணியை அமைக்க வேண்டும் என்று அதிமுக நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமியிடம் ஆலோசனை கூறியதாகவும், அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா, டிடிவி தினகரன், ஒபிஎஸ் போன்றோரை இணைப்பதற்கான பேச்சுக்கே இடமில்லை என்று திட்டவட்டமாக கூறிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதுபோன்ற காலகட்டத்தில்தான் சசிகலா அவர்களின் சுற்றுப்பயணத்தை தடுக்கும் விதமாகவும், சசிகலா அவர்களின் சுற்றுப்பயணத்தை தடுப்பதற்கு என்ன செய்யலாம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யோசித்து வருவதாக கூறப்படுகிறது. ஒருவேளை சசிகலா அவர்கள் சுற்றுப்பயணத்தை தொடங்கி ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக தமிழகம் முழுவதும் செல்ல திட்டமிட்டு இருப்பதாகவும், அவ்வாறு சசிகலா அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது சசிகலா அவர்களை ஆதரித்து அவரோடு சேர்ந்து கொள்பவர்கள் வந்து சேர்ந்து கொள்ளலாம் என்ற அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாகவும், சசிகலாவோடு தென்மண்டலத்தில் பல நிர்வாகிகள் இன்றளவும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும், இவர்களை கட்டுப்படுத்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திணறி வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இவை அனைத்தும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரிந்தும் கூட தெரியாது போன்று நடந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஒருவேளை சசிகலா சுற்றுப்பயணத்தின் பொழுது தென் தமிழகத்திலிருந்து பெரும்பாலான நிர்வாகிகள் சசிகலா அவர்களை ஆதரிக்க தொடங்கிவிட்டால் தென் தமிழகத்தில் அதிமுகவின் கூடாரம் காலியாகும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில்தான் அதிமுக 7 இடங்களில் டெபாசிட்டை இழந்துள்ளது. இதுபோன்ற சசிகலா அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டால் சசிகலாவோடு பல நிர்வாகிகள் இணைந்து விட்டால் என்ன செய்வது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யோசித்து வருவதாகவும், இவற்றை தடுக்கும் விதமாக சசிகலா அவர்களின் சுற்றுப்பயணத்தை தற்காலிகமாக நிறுத்தும் விதமாகவும் சசிகலாவுக்கு வேண்டுமானால் அதிமுகவில் அவைத்தலைவர் பதவியை தர எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டமிட்டுள்ளதாகவும், பொதுச் செயலாளர் பதவி தனக்கு மட்டுமே என்றும், பொதுச் செயலாளர் பதவியை தான் யாருக்கும் விட்டுக் கொடுக்க விரும்பவில்லை என்றும், அவைத்தலைவர் என்ற கௌரவமான பதவியை பெற்றுக்கொண்டு சசிகலா அவர்கள் எதுவும் பேசாமல் அமைதியாக அதிமுகவில் பயணிக்க வேண்டும் என்றும், முக்கிய முடிவுகள் அனைத்தையும் தானே எடுப்பேன் என்றும், சசிகலா ஆலோசனை கூறினால் அவற்றை ஏற்றுக்கொள்ள தயார் என்று எடப்பாடி பழனிசாமி தனது நெருங்கிய ஆதரவாளர்களிடம் கூறியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஒருவேளை சசிகலா அவர்கள் அதிமுகவில் இணைந்தால் அவருக்கு அவைத்தலைவர் பதவி கொடுப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயாராகிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. அவைத்தலைவர் பதவி என்பது அதிமுகவினுடைய செயற்குழு, பொதுக்குழு மற்றும் முக்கிய கூட்டங்கள் நடைபெறும் பொழுது சக்தி வாய்ந்த பதவியாக பார்க்கப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் அனைத்து நிர்வாகிகளையும் அழைக்கும் உரிமையை அவைத்தலைவர் மட்டுமே பெற்றுள்ளார். மேலும் செயற்குழு, பொதுக்குழு எடுக்கும் முடிவுகள் அனைத்திற்கும் பொறுப்பு அவைத்தலைவரே ஆவார். அதிமுகவில் உட்கட்சி தொடர்பான அனைத்து விவாதங்களிலும் அவைத்தலைவர் முன்னிலையிலேயே நடைபெறும். எனவே அவைத்தலைவர் பதவி என்பது அதிமுகவில் முக்கிய பொறுப்புகளில் ஒன்றாக பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த பதவியை சசிகலா அவர்களுக்கு வழங்க எடப்பாடி பழனிசாமி தயாராகிவிட்டதாக சொல்லப்படுகிறது. சசிகலா அவர்களின் சுற்றுப்பயணத்தை நிறுத்தி சசிகலா அதிமுகவில் இணைந்தால் இந்த பதவி தர தயார் என்று சசிகலாவிற்கு ஆதரவாக பேசிய 6 மாஜி அமைச்சர்களிடம் கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அவர்களிடம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடிந்து கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. நீங்கள் அனைவரையும் ஒன்றிணைக்க கோரிக்கை வைக்கின்றீர்கள், ஆனால் சசிகலா அவர்கள் தொடர்ந்து அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்றே அதிமுகவினுடைய லெட்டர் பேடுகளில் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார். அவர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் என்றால் நான் யார்? நான் இந்த அளவிற்கு கட்சியை கட்டி காப்பாற்றியுள்ளேன் என்று தனக்கு நெருக்கமானவர்களிடமும் சசிகலாவை அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று கூறியவர்களிடமும் கடிந்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. எனவே சசிகலா அதிமுகவில் இணைவதாக இருந்தால் அவருக்கு அவைத்தலைவர் பதவியை விட்டுத்தர தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் தற்பொழுது அதிமுகவின் அவைத்தலைவராக இருந்து வருபவர் தமிழ் மகன் உசேன் ஆவார். இதேபோன்று ஒபிஎஸ் அவர்களுக்கு என்ன பதவி வழங்கப்படும் அதிமுகவில் என்பது பற்றி இதுவரையிலும் வெளியிடப்படவில்லை என்றும், ஒபிஎஸ் அதிமுகவில் இணைந்தால் அவர் எந்த தியாகத்தையும் செய்ய தயார் என்று ஏற்கனவே கூறிவிட்டார் என்றும், எனவே ஓபிஎஸ்ஸிற்கு எந்த பதவி வழங்கினாலும் அவர் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் இருக்கிறார் என்றும், எனவே ஓபிஎஸ்ஐ நாம் கவலைப்பட தேவையில்லை என்ற மனநிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.